அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது எலுமிச்சை செடி எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு தான். பொதுவாக எலுமிச்சை மரத்தை நம்ம வந்து பூமியில் வச்சு வளர்க்கும்போது நல்லா வேர் போயிட்டு பூமியிலேருந்து அதுவே எல்லா சத்தையுமே எடுத்து நம் ரொம்ப நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். பழங்களும் நிறைய காய்க்கும், நமக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். அதே மாதிரி மாடி தோட்டத்துலேயும் வளர்த்து நமக்கு தேவையான எலுமிச்சை பழங்களை வருடம் முழுவதும் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத தான் நான் இந்த வீடியோ சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவில் நான் வந்து எலுமிச்சை மரத்தை எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன நோய் தாக்குதல் வரும், அதுக்கு எப்படி தண்ணி விடணும், அதுக்கு எந்த மாதிரி வெயில் தேவை, அந்த மாதிரி குறிப்புகள்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த lemon tree எங்கள் வீட்டு மாடியில் தன்னாலே வளர்ந்தது. இது வந்து ஆறுலேருந்து ஏழு வருஷம் இருக்கும் இது வளர ஆரம்பித்து. தானாகவே வந்ததுன்னு சொல்லிவிட்டு நான் ஃபஸ்ட்டு ரொம்ப கவனிக்காமல் பராமரிப்பு இல்லாமல் சாதாரணமாக தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து இது நல்லா வளர்றதை பார்த்துட்டு சரி நம்ம இது கொஞ்சம் கம்போஸ்ட் எல்லாம் கொடுத்து நல்லா வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு வளர்க்கும்போது நாலாவது வருஷத்துலேருந்து பூ வச்சுட்டு பிஞ்சு பிடிச்சி நல்லா நிறைய பழங்கள் கொடுத்தது. என்னோடய மாடி தோட்டத்தில் மூணு மரம் நான் வச்சுருக்கிறேன் lemon tree. அந்த மூணுத்துலேயும் ஏதாவது ஒரு மரத்தில் எனக்கு தேவையான அளவுக்கு பழங்கள் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். நல்லா வந்து லெமன் டீ போட்டு குடிக்கவோ ஜூஸ்க்கோ இல்லை லெமன் ரைஸ் செய்யவோ எல்லாத்துக்குமே நான் இதுலேருந்து தான் யூஸ் பண்ணிக்குவேன். லெமன் எவ்வளோ விலை விற்றாலும் எனக்கு வந்து கவலையே கிடையாது, எப்பயுமே எனக்கு மாடியில் இருக்கிறதால. அதனால் நீங்களும் இந்த மாதிரி ஒரு லெமன் செடி வளர்க்கலாம். மாடியில் வந்து நாட்டு லெமன் செடி நான் வளர்த்துருக்குறேன், ஹைப்ரிடும் வளர்க்கலாம். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது தண்டு நல்லா திரட்சியாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிட்டு வந்து அதை ஒரு வாரம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை பெரிய கண்டெய்னரில் மாற்றி வளர்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்ல ஒரு பெரிய கெமிக்கல் ட்ரம்மில் தான் வாங்கிட்டு வந்து, இது வேஸ்ட் பேப்பர் மார்ட்டில் தான் வந்து நூற்றி பத்து ரூபான்னு சொல்லி விற்றாங்க. இந்த ட்ரம்மை வாங்கிட்டு வந்து இந்த எலுமிச்சை ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு க்ரோ பேக்கில் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா இதில் மாற்றி வளர்க்க ஆரம்பித்தேன். எப்பயுமே இதில் பிஞ்சு இருந்துக்கிட்டே இருக்கும். பின் இந்த காயெல்லாம் வந்து ப க பழுத்துட்டு முடிஞ்ச பிறகு இதை நான் நல்லா ப்ரூன் பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் மறுபடியும் புது துளிர்கள் வந்து அழகாக இது வந்து பழங்கள் கொடுக்கும். இதுக்கு வந்து நல்லா ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் கண்டிப்பாக வந்து சூரிய ஒளி தேவைங்க. இதுக்கு மண் கலவைன்னு பார்த்திங்கன்னா ஸ்லைட்டாக அசிடிக் சாயில் இருந்தால் ரொம்ப நல்லது. தோட்ட மண், சாதாரண தோட்ட மண் நம்மக்கிட்ட என்ன கிடைக்குதோ அது வண்டல் மண்ணோ இல்லை வந்து கருப்பு மண்ணோ இல்லை கரிசல் மண்ணோ இல்லை வந்து செம்மண்ணோ எந்த மண்ணாக இருந்தாலும் ஐம்பது சதவீதம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கிச்சன் கம்போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து வேஸ்ட்டு நல்லா மக்குனதை ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். கோகோ பீட் இருந்தால் அது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போட்டுக்கலாம். அதை போட்டால் தான் வளரும்னு கிடையாது, இருந்ததுன்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம்.
அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து வேப்பம் புண்ணாக்கு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு போட்டு இந்த மண் கலவையை தயார் பண்ணி இந்த எலுமிச்சை மரத்தை நான் வச்சேன். அந்த மாதிரி வச்சோடனே இது வரைக்கும் எந்த நோயும் இதில் தாக்கலை. எனக்கு எந்த செடி வச்சாலும் நல்லா வந்துடுது. அந்த அடுக்கு மல்லி செடி எனக்கு மல்லினா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அதை எடுத்து இதில் கொஞ்சம் வச்சுருந்தேன். அதுவும் நல்லா வளர்ந்துருச்சு. சரின்னு வெயில் காலங்களில் நல்லா பூக்குதேன்னு அப்படியே விட்டுட்டேன். இந்த எலுமிச்சை மரத்துக்கு வந்து இந்த மாதிரி மண் கலவை தான் நான் போட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி வந்து வெயில் நாளில் தினைக்கும் தண்ணி கொடுப்பேன். மழை டைமில் மண் காஞ்சிருந்தால் மட்டும்தான் இதில் வந்து நான் தண்ணி கொடுப்பேன். இப்போ கூட பார்த்திங்கன்னா மழை அதிகமாக விடாமல் பெஞ்சிட்டே இருக்கிறதுனால இலைகள்லாம் வந்து கொஞ்சம் மஞ்சள் நிறமாக ஆகுது. திரும்பவும் வெயில் வந்ததுன்னா இது சரியாக போயிடும். அதுக்கப்புறம் இந்த இதுக்கு வந்து உரங்கள்லாம் என்ன மாதிரி உரங்கள் கொடுப்பேன் அப்படின்னு பார்க்கலாம். கிச்சன் கம்போஸ்ட் இருக்கு இல்லைங்களா, நான் வந்து சென்னையில் மாடியில் வச்சுருக்கிறேன், ரெண்டாவது மாடியில். அதனால் எனக்கு வந்து நம்ம கிராமங்களில் இருக்கிற மாதிரி அதிகமான உரங்கள் கிடைக்காது. இல்லை நர்சரிலேயும் போய் நான் நிறையா செலவு பண்ணி மூட்டை மூட்டையாக வாங்கிட்டு வந்து வச்சு அதெல்லாம் போட மாட்டேன். கிச்சன்லேருந்து கிடைக்கிற எல்லா வெஜிடபிள் வேஸ்ட்டு, ஃப்ரூட் வேஸ்ட்டு, அந்த அப்புறம் தோட்டத்துலேருந்து கிடைக்கிற அந்த பழுப்பு இலைகள், காஞ்ச குச்சி எல்லாத்தையுமே ஒரு பெரிய ட்ரம்மில் போட்டு அதை நல்லா மக்க வச்சுருவேன். கண்டிப்பாக அதுக்கு வந்து மூணுலேருந்து ஆறு மாதம் தேவைப்படும். அதில் கொஞ்சமாக புளிச்ச மோரோ இல்லை சாண கரைசலோ போட்டுட்டோன்னா அது நல்லா வந்து மக்கிரும். அந்த மாதிரி தான் நான் மக்க வச்சு அந்த உரத்தை தான் நான் கொடுப்பேன். எப்போவாது ஊருக்கெல்லாம் நம்ம போனோன்னா அப்போ வந்து கொஞ்சம் மாட்டு எரு கொஞ்சம் எவ்வளோ எடுத்துன்னு வர முடியுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு அதை தான் நான் வந்து இந்த செடிங்களுக்கெல்லாம் உரமாக கொடுத்து வளர்ப்பேன். இதில் வந்து நம்ம கிச்சன்லேருந்து வர வேஸ்டெல்லாம் வந்து போட்டு ட்ரம்மில் இந்த மாதிரி மக்க வச்சுருவேன். அது மக்கின பிறகு அது கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் அது வந்து நல்லா மக்கணும், கருப்பாக மக்கணும். இந்த பக்கெட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா மக்கின பிறகு அதை தான் வந்து செடிகளுக்கு கொடுக்கணும். அப்புறம் கிச்சன்லேருந்து வர அந்த ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு அதெல்லாம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி கொஞ்சமாக நல்ல தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதையும் நான் வந்து தெளிப்பேன். அதுக்கப்புறமா வந்து மீன் அமிலம், பஞ்சகாவ்யா அதெல்லாம் நானே ரெடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து விடுவேன். பழங்கள் வெடிப்பு விட்டு வளரும் பொழுது திராட்சை ரசம் தெளிப்பேன். திராட்சை ரசம்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு அரை கிலோ கருப்பு திராட்சையும் அரை கிலோ வெல்லமும் போட்டு ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு நம்ம அதை புளிக்க வச்சோன்னா அதுலேருந்து ஒரு திரவம் கிடைக்கும். அதை ஃபில்டர் பண்ணி நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணி தெளித்தோன்னா ரொம்ப நல்லா வளரும். அதுதான் இந்த லெமன் ட்ரீயோட ரகசியமே அதுதான். அதுக்கப்புறம் இதில் மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சி அதெல்லாம் வரும். அதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த வேப்பெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த வேப்ப எண்ணெயை அஞ்சுலேருந்து பத்து எம்எல் எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து அதில் ஒரே ஒரு சொட்டு மட்டும் சோப் ஆயில் மிக்ஸ் பண்ணி நல்லா அதை ஷேக் பண்ணோன்னா பாதாம் மில்க் மாதிரி வெள்ளையாக வரும். அதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த மீலி பக்ஸு, அப்பிட்ஸு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இதை வந்து நம்ம ரெகுலராக செய்யும் பொழுது அந்த பூச்சியே வராது. பூச்சி வந்த பிறகும் இதை பண்ணலாம். ச இந்த லெமன் ட்ரீயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அசிடிக்காக சாயில் இருக்கணும்னு இல்லை, ரொம்ப ஸ்லைட்டாக கொஞ்சம் அசிடிக்காக இருந்தால் போதும். லெமன் ட்ரீக்கு லைட்டாக மண் கலவையில் கொஞ்சம் சுண்ணாம்பு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது பாலினேஷன் டைமில் வந்து அதான் பூக்கள் நிறையா இருக்கும் பார்த்திங்களா, அந்த டைமில் நல்லா வந்து ஹனி பீஸ் வர மாதிரி இந்த lemon tree இருக்கிற செடிக்கு பக்கத்தில் வந்து பூக்கள் நிறைய பூஞ்செடிகள் நான் வச்சுருக்கிறேன். மஞ்சள் கலரில், பர்பிள் கலரில், பிங்க் கலர்லலாம் வந்து பூக்கள் பூத்து இருக்கும்போது அந்த ஹனி பீஸை வந்து நல்லா இழுக்கும். அதை நல்லா இழுத்து பாலினேஷன் ஆகிட்டு எல்லா பூக்களுமே பிஞ்சு பிடிச்சி பழம் பழுக்கும். கரெக்டான டைமில் ப்ரூனிங் பண்ணுறது, கரெக்டான மண் கலவை வச்சுருக்கிறது, கரெக்டான சூரிய ஒளி படுற மாதிரி வச்சு இதை வளர்த்தோன்னா கண்டிப்பாக இதில் நிறையா ஈல்டு எடுக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி நீங்களும் மாடி தோட்டமோ இல்லை வந்து தரையில் இருக்க தோட்டமோ உங்களுக்கு தேவையான பழங்களையும் கீரைகளையும் வளர்த்து பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.